Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையின் மீட்சிக்கு சீனா கை கொடுக்கும், ஜனாதிபதி அனுரவிடம் சீன அதிபர் வாக்குறுதி. இலங்கையில் அபிவிருத்தி பணிகளுக்காக சீனா தொடர்ந்தும் ஒத்துழைப்பு வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் சீன அதிபர் ஜின்பிங் தெரிவித்துள்ளார். சீனாவுக்கு பயணம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று சீன அதிபரை சந்தித்து கலந்துரையாடினார். மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு செங்கம்பளம் பிரிக்கப்பட்டு முழு இராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதி அனுர சீன மக்கள் மண்டபத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு சீன அதிபர் ஜின்பிங் தலைமையிலான குழுவினரும் ஜனாதிபதி அனுர தலைமையிலான குழுவினரும் நீண்ட நேரம் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போதே இலங்கையில் அபிவிருத்தி பணிகளுக்கு சீனா முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று ஜின்பிங் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வழங்கி வரும் உதவிகளுக்காக ஜனாதிபதி அனுர நன்றியையும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார, சமூக மற்றும் கைத்தொழில்துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டன. இந்த சந்திப்பில் வெளிவார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் அரசு தகவல் பணிப்பாளர் நாயகம் பண்டார ஆகியோரும் பங்கேற்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சீனாவை பற்றி இலங்கையில் விமர்சித்ததைப் போல் சீனாவில் வாய் திறக்க வேண்டாம், ஜனாதிபதி அனுரவை சீண்டுகிறது பெரமுன. சீனா தொடர்பில் இலங்கையில் கூறிய விடயங்களை தயவு செய்து பீஜிங்கில் கூறிவிட வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஜனாதிபதியின் சீன பயணம் தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்ததாவது, இலங்கையின் அபிவிருத்தியில் சீனாவின் தலையீடு தொடர்பிலும் சீனாவின் கடன்கள் தொடர்பிலும் கொழும்பு துறைமுக நகர அபிவிருத்தி தொடர்பிலும் ஜனாதிபதி அனுர தரப்பினர் அன்று கூறிய கருத்துக்களை சீனாவில் வைத்து கூற வேண்டாம் என்று கோருகின்றோம். இலங்கை அரசியல் களத்தில் கூறிய கதைகளில் ஒரு வார்த்தையினும் பீஜிங்கில் வைத்து தெரிவிக்கக்கூடாது என்பதில் ஜனாதிபதி அனுர தரப்பினர் கவனமாக இருக்க வேண்டும் என்றார். சீனாவின் நிதியுதவியில் இலங்கையில் மேற்கொள்ளப்படும் ஒப்பந்தங்களை ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் முன்னர் கடுமையாக விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பதினஞ்சு ஒப்பந்தங்கள் நேற்று கைச்சாத்து. இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் பதினஞ்சு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இந்த ஒப்பந்தங்கள் மூலம் இலங்கைக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சீன ஜனாதிபதி மற்றும் இலங்கை ஜனாதிபதி ஆகியோருக்கிடையிலான இருதரப்பு சந்திப்பின் போது அரசியல், பொருளாதார, கலாசார உறவுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையில் பதினைஞ்சு புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. எமது நாட்டு பொருளாதாரம், கல்வி, ஊடகம் மற்றும் கலாசாரத்துக்கு அவை முக்கியத்துவம் மிக்கவை. இதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கவுள்ளன. அத்துடன் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அறுவடைக்கு தயாராக இருந்த ஆயிரம் ஏக்கர் நெல்லை விழுங்கியது வெள்ளம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உடையார்கட்டு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட நெத்தலியாறு பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த ஆயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நெற்செய்கை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையைத் தொடர்ந்தே அந்த நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெற்கதிர்கள் முற்றுமுழுதாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் அவை அழிவடையும் ஆபத்தில் உள்ளன என்றும் விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பழைய பல்லவியை ஓதாமல் அரசியல் கைதிகளை விடுவிக்குக, மனோ கணேசன் வலியுறுத்து. சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்று பழைய பல்லவியை தொடர்ந்தும் பாடாமல் புது புரட்சி செய்ய போகின்றோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தமிழ் அரசியல் கைதிகளை உடனே விடுவிக்க வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்ற கருத்தை கூறியிருக்கிறார். அன்று அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய ஜேவிபி இன்று தமிழ் அரசியல் கைதிகளை அரசியல் கைதிகள் என அங்கீகரிக்க மறுக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால நமது நல்லாட்சியிலும் ஓரிரு அமைச்சர்கள் அவ்வாறு சொன்னார்கள். அவர்களை கண்டித்து புறம்தள்ளி தமிழ் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து கணிசமான தமிழ் அரசியல் கைதிகளை நாம் விடுவித்தோம். தமிழ் அரசியல் கைதிகளை அடி அதிகமாக விடுவித்தது எமது நல்லாட்சி அரசாங்கம் தான் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசிய அனுர அரசை விரட்டியடிக்க மக்கள் தயாரா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவிப்பு. போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இனிவரும் தேர்தல்கள் நமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும், நாம் மீண்டெழுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வீழ்ந்துவிட்டது. இனி அந்த கட்சிக்கு மீளெழுச்சி இல்லை என்று எவரும் தப்பு கணக்கு போடக்கூடாது. இறுதியாக நடைபெற்ற இரண்டு தேர்தல்களும் எமக்கு தோல்விகளை தந்தாலும் நாம் அதனை படிக்கற்களாக மாற்றியுள்ளோம். இனிவரும் தேர்தல்கள் எமக்கு சாதகமானதாகவே அமையும். அதாவது அந்த தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும். நாம் மீண்டெழுவோம். தேர்தலின் போது போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சிமெந்து விலையை குறைக்க தீர்மானம். சிமெந்து விலையை குறைக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சிமெந்து மீதான செஸ் வரியை குறைப்பதற்கு நிதியமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைக்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் சீமெந்தின் விலை ஒரு ரூபாயால் குறைக்கப்படும். இதனால் ஒரு மூடை சீமெந்தின் விலை நூறு ரூபாயால் குறையும் என்று நிதியமைச்சக அதிகாரிகள் குழுவிற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக அஸ்வெசும தொகையை அதிகரிக்க ஒப்புதல். அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகளை அதிகரிக்கும் திட்டத்துக்கு பொது நிதி தொடர்பான பாராளுமன்ற குழு ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை பதினேழாயிரத்தி அஞ்சூறு ரூபாயாகவும், எட்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் உதவித்தொகையை பத்தாயிரம் ரூபாயாகவும், இரண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் உதவித்தொகையை ஐயாயிரம் ரூபாயாகவும் உயர்த்த அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக கொழும்புக்கு வந்த முப்பது கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. கொழும்பு துறைமுகத்தில் நிலவும் இட நெருக்கடி காரணமாக கடந்த இரு வாரங்களில் துறைமுகத்துக்கு வந்த முப்பது வரையான கப்பல்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. துறைமுகத்துக்குள் நிலவும் இடப்பற்றாக்குறையே இதற்கான பிரதான காரணம் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக அரசின் செயற்பாடுகளால் பொதுமக்கள் விரக்தி, விமர்சித்த சம்பிக்க. தற்போதைய அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியதை போன்று வரிகளை குறைக்கவோ பொதுமக்களின் வாகன கனவுகளை சாத்தியப்படுத்தவோ மாட்டாது என ஐக்கிய குடியரசுக் கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய பாட்லி சம்பிக்க ரணவக்க விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், இந்த அரசாங்கம் ஒருபோதும் எரிபொருள் மின் கட்டணங்களையோ வரிகளையோ குறைக்கப் போவதில்லை. மின்சார கட்டண குறைப்பில் பொதுமக்களை அரசாங்கம் தொடர்ந்தும் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தலையிட்டு மின் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாகன இறக்குமதி மூலம் இருநூற்றி எண்பது பில்லியன் வரி வருமான இலக்கை அரசாங்கம் நிர்ணயித்துள்ளது. அவ்வாறான நிலையில் சொந்த வாகனம் ஒன்று குறித்த பொதுமக்களின் கனவுகள் சாத்தியப்படாது என்றும் சம்பிக்க விமர்சித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வன்னி பிராந்தியத்தில் முப்பது வீதமான மக்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதில்லையாம், ஆய்வில் வெளியான தகவல். வடமாகாணம் வன்னி பிராந்தியத்தில் பன்னெண்டு வயதுக்கும் நாற்பது வயதுக்கும் இடைப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட டிஜிட்டல் அறிவு தொடர்பான ஆய்வில் சுமார் ஐம்பது வீதமானவர்கள் மின்னஞ்சலை பயன்படுத்துவதில்லை என அறியப்பட்டுள்ளது. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் பன்னெண்டு தொடக்கம் நாற்பது வயதுக்கு இடைப்பட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பேரிடம் இந்த எழுமாற்று ஆய்வு இடம்பெற்றுள்ளது. இந்த ஆய்வில் பதினேழு வீதமானவர்கள் மட்டுமே இணையதளங்கள், சமூக வலைத்தளங்கள் ஊடாக வேலைவாய்ப்பு பெறுகின்றனர். அதேபோல் முப்பது வீதமானோர் மட்டுமே இணையதளங்கள் ஊடாக அரசு சேவைகளை பெறுகின்றார்கள். மேலும் முப்பது வீதமானோர் சமூக வலைத்தளங்களை அறவே பயன்படுத்துவதில்லை என்பதும் ஆய்வில் அறியப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சுற்றுலாத்துறை மூலமான வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஐம்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு வீதத்தினால் அதிகரிப்பு, மத்திய வங்கி தகவல். சுற்றுலாத்துறை மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஐம்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு வீத வருமானம் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி மூன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ள நிலையில் இதனூடாக பதிவு செய்த மொத்த வருமானம் இரண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு மில்லியன் டாலர்கள் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபது லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்தாக பதிவான நிலையில் இதனூடாக இலங்கை மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை பதிவு செய்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கல்வியை விடவும் அதிக நிதி பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கீடு, தேசிய மக்கள் சக்தியின் கல்விக் கொள்கை பொய்யா? இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்புக்கு அறுநூற்றி பதினாலு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் கல்விக்காக இருநூற்றி எழுபத்தொரு பில்லியன் ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டமை தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த கல்விக் கொள்கைக்கு முரணானது என இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு வீதத்தை கல்விக்காக ஒதுக்குமாறு கடந்த அரசாங்கங்களை வலியுறுத்திய தேசிய மக்கள் சக்தி போர் இல்லாத சூழலில் பாதுகாப்பு செலவை அதிகரித்தது ஏன் என சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் மூலதன செலவு ஆறு பில்லியன் ரூபாவாக இருந்தாலும் கல்விக்கான மூலதன செலவு அறுபத்தஞ்சு பில்லியன் என கூறிய அவர் கல்விக்கு இதைவிட நிதியை ஒதுக்க வேண்டும் என வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் கல்விக்கு ஆறு வீதத்தை ஒதுக்குங்கள் என கோரி பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் சங்கம் அண்மையில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகிறது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை சிங்கள பௌத்த நாடா, மேர்வின் சில்வா பிதற்றல். இலங்கை ஒரு சிங்கள பௌத்த நாடு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் துள்ளக்கூடாது, துள்ளினால் வாழ்வதற்கு தனியான உலகை தேடிக்கொள்ள நேரிடும் என மேர்வின் சில்வா கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், இலங்கை என்பது சிங்கள தேசமாகும். வடக்கில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என ஒருவர் இருக்கிறார். அவர் பௌத்த சாசனத்துக்கு எதிராக கூக்குரல் எழுப்புகின்றார். எமது நாட்டில் அவ்வாறு செய்ய முடியாது. பண்டுகாபய மன்னன் முதல் சிங்கள மன்னர்களை இலங்கையை ஆண்டுள்ளனர். எனவே இது சிங்கள பௌத்த தேசமாகும். எனினும் பௌத்த தர்மத்துக்கமைய நாம் அனைத்து சமயங்களையும் இனங்களையும் மதிக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.